1100 square ஃபீட்டில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ஹவுஸ் வந்து நான் ஒர்க் செய்த வளைகுடா நாடுகளில் அடிக்கடி மீட் பண்ண ஒரு பிளான் இது. இது தமிழ்நாட்டினுடைய மதுரை, சிவகங்கை போன்ற ஏரியாக்கள்லையும் அதிகமாக காண கிடைக்குது இந்த மாதிரியான வீடுகள். சேலம், கரூர் அந்த பகுதிக்கு வரும்போது இன்னும் மாற்றங்களோட இது செய்யப்பட்டிருக்கு. வீட்டோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா இந்த டைனிங் ஒன்று கொடுத்துருக்காங்க டிரான்சிஷனுக்காக. ஹால்லேருந்து கனெக்ட் ஆகக்கூடிய ரூம் எல்லாம் டைனிங்லேருந்து கனெக்ட் ஆகுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி. 15 ஃபீட்டுக்கு 12 ஃபீட்டு உள்ள ஒரு லிவிங் ரூம். இந்த லிவிங் ரூமில் வந்து நீங்கள் என்ட்ரன்ஸ் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் டைனிங்க்கு தான் டைரெக்டாக போக முடியும். ஃபுல்லாக என்ட்ராகி டைனிங்க்கு போக வேண்டியிருக்கும். வேறு எந்த ரூமும் இந்த லிவிங் ரூமோட கனெக்ட் செய்யப்படவில்லை. இந்த லிவிங் ரூம் வந்து அதிக பயன்பாட்டுக்கு உள்ள ஒரு ரூமாக இருக்கும்போது, அதாவது பிஸியாக இருக்கும்போது டிரான்சிஷன் நிகழக்கூடியது வந்து லிவிங் ரூம்லேருந்து நிகழாது. அதுக்கு டைனிங் பயன்படுது. ஒர்க்கிங் கம்யூனிட்டியினுடைய லைஃப் ஸ்டைலை கணிச்சு இந்த லிவிங் ரூமை டிசைன் செய்திருக்காங்க. இது ஒரு 3 கவுச் உள்ள ஒரு லிவிங் ரூம். நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. 15 × 12 இருக்கிறதுனால ஒரு பிஸியாக வைத்திருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த லிவிங் ரூமில் வேறு எந்த இடைஞ்சலும் இருக்காது. வேறு ரூமுக்கு போகக்கூடியவங்க இங்கேருந்து கனெக்ட் செய்யப்படாததுனால ஒரு ஸ்மூத்தான லிவிங் ரூமாக இது பார்க்கப்படுது. 3 BHK ஹவுஸுகளில் பொதுவாக dining room செப்ரேட்டாக கொடுக்க மாட்டாங்க. இங்கே வந்து செப்ரேட்டாக கொடுக்கறதுக்கான காரணம் எல்லா ரூமையும் கனெக்ட் செய்ய வேண்டிய தேவை டைனிங் ரூமுக்கு எழுது. டைனிங் ரூம்லேருந்து தான் ஒரு டிரான்சிஷன் பாயிண்டாக அது பார்க்கப்படுது. அதனால இதை வந்து டைனிங் ரூமை தனியாக செப்ரேட்டாக காட்டியிருக்காங்க. 14.5 இன்ச்சஸ் உள்ள இந்த dining room வேறு எந்த ஃபர்னிச்சரும் காண்பிக்கப்படவில்லை. ஒரு டைனிங் டேபிள் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. 5 ஃபீட்டு லெங்க்த்தும் ஒரு 2.5 ஃபீட்டு அகலமும் உள்ள ஒரு டைனிங் டேபிள்.
இது டிரான்சிஷன் பாயிண்டாக இருக்கிறதுனால இங்கே டைனிங்க்காக வேறு எந்த ஒர்க்குமே இங்கே செய்ய இயலாதுங்கிறது தெரியுது. பிற ஆக்டிவிட்டிக்காக நம்ம கிச்சனை பயன்படுத்தி கொள்ளலாம். 12 ஃபீட்டுக்கு அகலமுள்ள ஒரு கிச்சன் இது. லென்த் வந்து 10 ஃபீட்டாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கிச்சனில் வந்து ஈஸ்டர்ன் வால்லையும் சவுத்தர்ன் வால்லையும் இந்த கிச்சன் டேபிள் வந்து காங்கிரீட்டில் வடிவமைச்சிருக்காங்க. இது ஒர்க் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். 11 ஃபீட் அகலமும் 12 ஃபீட் அகலமும் உள்ள ஒரு ஆர்டினரி பெட்ரூம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது கெஸ்ட்டுக்காகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பெட்ரூமினுடைய ஃபர்னிச்சர்ஸ் வந்து கபோர்டு காண்பிக்கப்பட்டிருக்கு. வெஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த பெட்ரூம் 10 ஃபீட்டு அகலமும் ஒரு 15 ஃபீட்டு லெங்க்த்தும் இருக்குது. இதை மாஸ்டர் பெட்ரூமாகவும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளலாம். அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. 10 ஃபீட்டு 5 இன்ச்சஸ் உள்ள இந்த பெட்ரூம் நார்த்து சைடில் இருக்குது. இதோடைய லென்த்து பார்த்திங்கன்னா 14 ஃபீட் இருக்குது. இது நல்ல ஸ்பேசியஸாகவும் இருக்குது. இது பயன்படுத்துவதும் எளிதாக இருக்குது. இதனுடைய கனெக்ஷன் பாயிண்ட் வந்து டைனிங்கோட இணைக்கப்பட்டிருக்கு. ஈஸியாக டிரான்சிஷன் ஆகக்கூடிய ஒரு பெட்ரூம் இது.